வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான விஷயம் பேசுதுன்னா இந்த டிசம்பர் மந்த் பற்றி பேச போகிறேன். டிசம்பர் ரொம்ப டேஞ்சரான டைம் உலகத்தில். எப்பவும் கூட டிசம்பர் மந்த்து வாழ்க்கையில் ஏதாரும் ஒன்று ரொம்ப விஐபியாக இறந்து இறந்து போயிடுவார். அதே மாதிரி இந்த பூகம்பா, சுனாமி, இந்த கிட்னாப் இதெல்லாம் டிசம்பர் நவம்பர் தான் அதிகமாக நடக்கும் கண்டிப்பாக. அதே மாதிரி டிசம்பர் மந்தில் ரெண்டு ராசிக்கு ரொம்ப டேஞ்சராக இருக்குது, ரொம்ப ரொம்ப டேஞ்சர். ஒன்று மேஷா, மற்ற ரிஷபா. இந்த ரெண்டு ரெண்டு ராசிகள் கூட ரொம்ப கவனம் விட்டு கேட்கணும், அந்த மாதிரி இருக்குது வைப்ரேஷன். அதில் என்ன ஆகுதுன்னா மா இந்த ஒம்பது கிரகத்துலேயே சனி இருக்கிற இடத்துல இருக்குவார், மீன ராசியில் இருக்குவார். அதே மாதிரி குரு கூட இந்த டிசம்பர் மந்தில் சேஞ்ச் ஆகுவார். கடக்கலேருந்து மிதுனக்கு வராரு குரு பகவான். ராகு கேது இருக்கிற இடத்துல இருக்குவார். கும்பராசி சிம்ம ராசியில் தான் ராகு கும்பராசியில் இருப்பார், கேது சிம்ம ராசியில் இருக்கார். ஆனால் புதன், சூரியன், சுக்கிரன், அங்காரகன் இந்த நாலு பேர் தான் சேஞ்ச் ஆகுவார். நாலு பேர் என்ன டிபெண்ட்ஸ் ஆங்கிள் சேஞ்ச் ஆகுவார். அதே மாதிரி என்ன ஆகுன்னா ரிஷபத்துலேருந்தா ருஷிக ராசிக்கு எல்லோரும் வர்றாரு. அதே மாதிரி டிசம்பர் எண்டில் இருபத்தி ஒம்பதாந்தேதி இருபத்தி எட்டில் கண்டிப்பாக இந்த நாலு கிரகனும் கூட தனுசு ராசிக்கு வராரு. இது ரொம்ப ஆபத்தான டைம். ரெண்டு பேர் ரெண்டு ராசிக்காருக்கு ரொம்ப முக்கியமாக கேட்கணும். இந்த சூரியன் சுக்கிரன் வந்து அந்த இடத்துலேருந்து குரு பார்வை பார்த்தா, குரு சுக்கிரன் ரெண்டு பேரும் பார்த்தா என்ன ஆகுன்னா வாழ்க்கையில் இந்த குரு சுக்கிரன் ரெண்டு பேரும் இருந்தால் பணம் வரும், பேர் வரும். ஆனால் கெட்ட பேர் பெண்ணுங்களோட இருந்தால் நிறைய கெட்ட பேர் வரும். பெண்ணும் இல்லை பையனுக்கு, பையன் இந்த பெண்ணின் மேலே கெட்ட பேர் வரும், ஒரு பொண்ணாக இருந்தால் பையன் மேலே கெட்ட பேர் வரும். ஆனால் நெகட்டிவ் இல்லை, நல்ல பேரு புகழ் வாழ்ந்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த கெட்ட பேர் வரும் கண்டிப்பாக, பேரு புகழ். ஏன்னா அந்த நேரத்தில் லேடிஸ் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா தனுசு ராசிலி சுக்கிரன் இருக்க போது தான் நிறைய வாட்டி பெண்ணுங்களை அதிகமாக நிறைய பேர் ஒரு பெண்ணை கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு தூக்கிட்டு போயிட்டு டிஸ்டர்ப் பண்ணுறது இந்த மாதிரி எல்லாம் நடந்துருக்குது. ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர்னை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க சித்திரம்சை பண்ணி கொலை கூட பண்ணிட்டார் இந்த ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. இந்த தனுசு ராசிலே சுக்கிரன் ஒரு போது எப்பவும் நியூ நியூ இயர் அதிகமாக வரும். நியூ இயர் நியூ இயர் என்னன்னு தெரியல, போதையினாலே தான் பெண்ணுங்களுக்கு மேலே கண்ணு வருமோ, இப்போ இதுக்கெல்லாம் பெண்ணுங்களும் அதே மாதிரி ட்ரெஸ் போட்டு பசங்களை ஏமாற்றுவாரோ தெரியாது. ரெண்டு பேருதும் தப்பு இருக்குதோ அது இருக்குதோ தெரியாது. ஆனால் கவனமாக இருக்க இருக்கிறவங்களுக்கு இப்போ ஒரு மாதல் போல்டாக இருக்கிறவங்களுக்கு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. நல்லவங்களுக்கு யார் கூடவும் போகாதவங்களுக்கு கவனமாக இருக்கணும். அவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும். தனுசு ராசியில் சுக்கிரன் இருக்கிறது ரொம்ப நான் ரொம்ப பயப்படுவேன். அஸ்ட்ராலஜியில் சுக்கிரன் இருக்கிற இடம் வந்து தனுசு ராசியில் இருக்கக்கூடாது. பன்னெண்டு ராசி பற்றி பேச போகிறேன். உங்களுக்கு கடக ராசிக்கு டிசம்பர் மந்தில் எப்படி இருக்குதுன்னா, கடக ராசிக்கு டிசம்பர் மந்த்து வந்து Very success, very danger. உங்களுக்கு ராசியாதிபதி வேஸ்தானத்தில் போகிறாரு. குரு பகவான் ஒன்பதாம் அதிபதி ஆறாவது அதிபதி பன்னெண்டு போகக்கூடாது. ராசிக்கு பன்னெண்டில் மறைஞ்சவங்களுக்கு என்ன நடக்குதுன்னா புது புது வீடு இதே மாதிரியெல்லாம் வாங்கியிருந்தால் நல்லா இருக்கும். கண்டிப்பாக லோன் எல்லாம் வாங்கலாம். ஆனால் அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் ரெண்டுல வந்து கேது பகவான் இருக்குது. கேது திசை நடந்தவங்களுக்கு கண்டிப்பாக என்ன ஆகும்னா உங்கள் குடும்பத்தில் யாராவது உங்களுக்கு உங்கள் நண்பர், உங்கள் சம்பந்தி யாராவது பேச்சு விடுவார். சண்டை இல்லை, பேச்சு வாச்சு வந்து அவ்வளோ நல்லா நடக்காது. அதே மாதிரி அஷ்டமத்தில் சனி இருந்தால், ராகு கிரகம் எட்டில் ராகு இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன ஆகுன்னா, ராகு இருந்தால் உங்களுக்கு எட்டில் ஏதாவது உடம்பு பிரச்சனை வரும். உடம்பு பிரச்சனை இல்லை, உடம்பு குறைஞ்சி, உடம்பு என்ன இல்லை மெல்ஸ் ஆகுது, இல்லை பெருசாகுது. கட கடகராசி இல்லை ரெண்டு கிலோ உடம்பு ஏறிடும், இல்லை ரெண்டு கிலோ உடம்பு குறைஞ்சிடும். இந்த மாதிரி தான் கடகராசி நடந்துக்கும். அஞ்சில் வந்து உங்களுக்கு ஜாதகத்தில் அஞ்சாவது இடத்துல வந்து சூரியன், சுக்கிரன், புதன் இருந்தால தான், அங்கார்க்கன் இருந்தனால தான் உங்களுக்கு உங்களுக்கு என்ன உங்கள் குழந்தைக்கு இல்லை நீங்கள் ப நல்ல படிப்பு வரும். பன்னெண்டில் குரு இருந்தால் மெடிக்கல் படிக்கிறார், மெடிக்கல் இன்ஜினியர் இதெல்லாம் நிறைய படிக்கலாம். ஆனால் கொஞ்சம் என்னன்னா பன்னெண்டில் குரு இருந்ததுனால தான் உங்களுக்கு பரிகாரம் வந்து நல்லா நல்லா வேண்டிக்கினா பரிகாரம் வந்து குரு பன்னெண்டில் இருந்தால் நீங்கள் எந்த இடத்துல போனால் தான் உங்களுக்கு நல்ல பரிகாரம் கிடைக்குன்னா நீங்கள் வந்து ரொம்ப முக்கியமான கோயில் வந்து ஆலங்குடி குரு டெம்பிள். ஆலங்குடி குரு டெம்பிளுக்கு போயிட்டு நீங்கள் வேண்டிட்டு வரணும். ஆலங்குடி குரு டெம்பிளுக்கு போனால் அங்கே போயிட்டு நவக்கிரகங்களை சுற்றிட்டு வரணும். அந்த கோயிலை நவக்கிரகம்லாம் ஆராத வழிபட்டால் தான் உங்களுக்கு ப்ராப்ளம் கிளியர் ஆகும். அதே மாதிரி சனி வந்து உங்களுக்கு லாபத்தை கொடுக்குறாங்க. ஆலங்குடியில் இருக்கிற குரு பகவான் கிட்ட சனி பகவானை நீங்கள் வேண்டிக்கணும். வந்து அம்மா கிட்ட, அம்மா பக்கத்தில் இருக்கு, அம்மா வந்து பார்வதி அம்மன் பக்கத்தில் சனி பகவான் இருக்கு. அங்கே வந்து ஒம்பது நவகிரகம் சுற்றிட்டு வந்து தான் உங்களுக்கு நல்ல புண்ணியத்தை கொடுக்கணும். ஆலங்குடி குரு பகவானுக்கு போயிட்டு ஒரு ஒரு தேங்காய் அடிச்சுட்டு ஒரு ஒரு மஞ்சள் மஞ்சள் ட்ரெஸ்ஸு, அதே மாதிரி பூ, முல்லை பூன்னு கொடுத்தாலே நல்லா உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். மஞ்சள் பூ கொடுக்கறதுக்கு முல்லை பூ, மஞ்சள் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா மஞ்சள் மஞ்சள் பூ எடுத்துகிட்டு போகிறீங்க, இப்போ ரொம்ப பெருசாக இருக்குது, அது கிடையாது. குரு பகவானுக்கு பிடிச்ச பூவே முல்லை பூ. முல்லை எடுத்துகிட்டு போய் கொடுத்தாட்டா ஒரு அரை கிலோ, ஒரு நூறு கிலோ, ஒரு மாலை சின்னது எடுத்துகிட்டு போய் கொடுத்தாலும் உங்களுக்கு நல்ல ரொம்ப நல்லா நடக்கும். இந்த மாதத்தில் ஒரு வாட்டி ஆலங்குடி குரு பகவானுக்கு நீங்கள் போயிட்டே வரணும். கடகராசர் இல்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மன சங்கடமாக நிறைய இருக்கும். ஆனால் படிப்பு நல்லா வரும் உங்களுக்கு, படிப்பு நல்லா வரும் உங்களுக்கு. வேலை வாய்ப்பு வேணும்னா நீங்கள் ஆலங்குடி போகணும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வேணும்னா நீங்கள் அதிகமாக உங்களுக்கு வேலை இல்லாதவங்களுக்கு ஆலங்குடி குரு பகவானுக்கு போயிட்டு அங்கே நல்லா வேண்டிக்கிட்டு கும்பிடணும். கடவுளை கும்பிட்டுக்கு அப்புறமேல கோயிலில் ஃபோன் பார்க்குறது, மற்றவங்களுக்கு கூட பேசுறதெல்லாம் வச்சுக்கிட்டு கடவுளுக்காக ஃபோனெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு கூட இருந்தவங்க கூட பேசக்கூடாது. ஒரு அரை மணி நேரத்தை மௌனம் இருக்குது. ஒரு ஆலங்குடி குருனை வேண்டிக்கிட்டா இல்லை அந்த ஸ்லோக பாட்டெல்லாம் கேட்டால் ரொம்ப நல்லா தான் நடக்கும். அது ஆலமரத்தை நீங்கள் டெய்லி டச் பண்ணாலே உங்களுக்கு நல்லா புண்ணியம் கிடைக்கும். ஆலமரம் வந்து ரொம்ப வேண்டிக்கிட்டு இப்படி டச் பண்ணணும். நீங்கள் ஆலமரத்தை இப்படி டச் பண்ணாலே வே எல்லாம் நல்லது நடக்கும். அந்த ஆலமரம் டச் பண்ணி கடவுளை எனக்கு எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் பணம் வேணும், கடவுளை எனக்கு எனக்கு வேலை வேணும், கடவுளே எனக்கு ஆலமரமே எனக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும், எனக்கு காதல் சக்ஸஸ் கொடுக்கணும், அப்படி டச் பண்ணாலே போதும் மற்ற ராசிகாருக்கு யோகம் வரும். ரொம்பவே நல்லதே நடக்கட்டும். கடக ராசிகர் வணக்கம்.